கேட்டோடனே அந்த ஆள் எடுத்தெடுப்புல இமோஷனலா பதில் சொன்னா உனக்கு இல்லைண்டு, உனக்கு மன்னிப்பு இல்லைண்டு இமோஷனல் பதில். இவன் ஏற்கனவே ஒரு சண்டியன், கொலைகாரன், உனக்கு மன்னிப்பு இல்லைன்னு கோபம் வந்து அந்த ஆளையும் போட்டுட்டான். 100 பேர். அதுக்கு பிறகு திரும்ப ஒரு ஆலிமிடம் போகிறான். ஆலிம் உட்கார வச்சு ஃபுல்லா விசாரிச்சுட்டு தான் சொன்னார், நீ திருந்திட்டா இப்போ உன்னோட கவலையே நீ திருந்தினத்துக்குரிய அடையாளம், நீ தௌபா செய், அல்லாஹ் மன்னிப்பான், நீ இந்த ஊரில் இருக்காம வேற ஒரு ஊருக்கு போ, என்ன அந்த ஊருக்குள்ள இருந்தா நீ திரும்பவும் தப்பு செய்வாய் என்று அவர் ஐடியா கொடுக்கிறார். இப்ப பாருங்க, இந்த ஹதீஸை ஏன் சொல்லுகிறார்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம்? ஒரு இமோஷனல் முடிவெடுப்பார், நல்ல பக்தியான ஆளா இருப்பார், இமோஷனல் முடிவு. இல்மில்லாட்டி இல்மோட இருந்தா மிக கவனமாகத்தான் அணுகுவார். இப்ப இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், சும்மா பிடிச்சி காஃபிர் என்று சொல்றது, முருத்ததுன்றது, அவனுக்கு பின்னுக்கு நின்று தொழக்கூடாதுன்றது. என்ன பேஸ்? நீ மேலோட்டமாக மார்க்கத்தை புரிய வந்ததனாலும் கூட போய் ஒன்றும் இல்லாம பேசிக் இல்லாம நீ போய் இமோஷனலாக சேர்ந்ததுனாலும் வந்த விளைவு. எப்போ நீங்க பாருங்க, இந்த நிறைய வழிகேடுகள் இப்ப நம்மட நாட்டுக்குள்ளேயும் சுத்துது. இந்த வழிகேடுகளுக்குள்ள யாராவது ஒழுங்கான ஆலிம்கள் போய் சேர்ந்திருக்கிறாங்களா? இல்ல, ஒழுங்கான ஆலிம் யாரும் போய் சேர மாட்டாங்க. மௌலவி என்று வார எல்லாரும் ஆலிம் இல்லை, அதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். மௌலவி என்று வருகிற எல்லோரும் ஆலிம்கள் அல்ல. அது ஒரு கோர்ஸ், 7 இயர்ஸோ 6 இயர்ஸோ ஒரு கோர்ஸ். குர்ஆனை ஹதீஸை சரியான முறையில் படித்து வருகிறவர்கள் தான் ஆலிம்கள். குர்ஆனையும் ஹதீஸையும் எப்படி சரியா படிக்கணும்? சஹாபாக்கள் புரிந்த முறையில் படிக்கணும். இதை நான் சும்மா சொல்லல. உங்களுக்கு தெரியும், அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் பெரிய குழப்பங்கள் வந்துச்சு. அந்த குழப்பங்களின் விளைவாக ஒரு பக்கம் ஷியாக்கள், இன்னும் ஒரு பக்கம் ஹவாரிஜிகள் என்கிற கூட்டம் வந்தார்கள். ஷியாக்கள் எக்ஸ்ட்ரீமாக அலி ரலியல்லாஹு தூக்க ஆரம்பிச்சாங்க. எக்ஸ்ட்ரீம்ண்டா ஒரு கட்டத்தில் அலி அல்லான்னுட்டாங்க, நவுது பில்லா.
கூட்டம் என்ன சொல்ல வந்தாங்கண்டா, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பெர்ஃபெக்ட் முஸ்லீம் இல்லை, ஒரு காஃபிர் அப்படின்னு சொல்ல பிரச்சாரம் செய்கிறாங்க. ஹவாரிஜிகள் பிரச்சாரம் செஞ்சா நிறைய பேர் அவருக்கு பின்னால போறாங்க. ஹவாரிஜிகளுக்கு பின்னால ஒரு பெரிய டீம் போயிட்டு, அதான் அந்த வந்த உடனே போறது, போய் அவர்கள் ஒரு இடத்துல செட்டில் ஆகி இருக்கிறாங்க. அந்த இடத்திற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா போறாங்க. அவங்க இருக்கிற இடத்துக்கு போய் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அவங்கள பார்த்து சொன்னாங்க, நான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகனிடமிருந்து வருகிறேன், அமீருல் முஃமினீனிடமிருந்து நான் வருகிறேன். நீங்க என்னண்டா சஹாபாக்கள் காஃபிர்கள், இந்த குர்ஆன் வசனத்தை அவங்க நடைமுறைப்படுத்தலை அப்படின்னு சொல்றீங்க, ரைட்? இவ்வளவு 4000 பேர் இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க, இதுக்குள்ள ஒரு சஹாபி கூட இல்லையே, ஏன் நீங்க அதை யோசிக்காம இருக்கிறீங்க? நீங்கள் புரிந்து கொண்ட முறையில் ஒரு சஹாபி கூட இந்த குர்ஆன் வசனங்களை புரியவில்லையே. இது சத்தியமாக இருந்தால் ஒரு சஹாபியாவது உங்களோட வந்திருப்பாரா இல்லையா என்று இந்த தொனியில், இந்த அடிப்படையில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பேசிய போது நிறைய பேர் அப்பதான் யோசிக்கிறான், ஆஹா தவறு விட்டுட்டோம், மிஸ் பண்ணிட்டோம். நிறைய பேர் தௌபா செஞ்சு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவோடு வந்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்போ குர்ஆன் ஹதீஸ் இதை சஹாபாக்கள் எப்படி புரிந்தார்கள் என்கிற நிழலில் புரிவது என்பதுதான் கல்வியாகும். இந்த கல்வியை சஹாபாக்களுடைய காலத்தில் பின்பற்றியதனால் சஹாபாக்கள் எழுச்சி அடைந்தார்கள். அதற்கு அடுத்த காலத்தில் குலஃபா உர் ராஷிதுங்களுடைய காலத்தில் இருந்தவர்கள் இந்த ஸ்டைலில் கல்வியை பெற்றதனால் எழுச்சி அடைந்தார்கள். கல்வி குப்பையாக்கப்பட்டதோ, கதைகள், கற்பனைகள், கனவுகள், இல்ஹாம் என்று சொல்லி மாற்று மத கலாச்சாரங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த மார்க்கத்தை எப்போது குழப்பினார்களோ அப்போது இந்த சமூகம் வீழ்ச்சியடைய ஆரம்பித்தது. இதுதான் ஷேக் முகமது அலி அஸ்-சல்லாபி அவர்கள் தன்னுடைய உஸ்மானியர்களுடைய வீழ்ச்சி சம்பந்தமாக பேசும்போது குறிப்பிடக்கூடிய மிக முக்கியமான பகுதியாகும். இப்போ முஸ்லிம் சமூகம் மீண்டும் எழுச்சி அடைய வேண்டும் என்றால் கல்வியை தேட வேண்டும். மத்ரஸாக்களை கூட்டி சரி வராது, மத்ரஸாக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து சரி வராது. சரியான கல்வி தேடல் பாரம்பரியம் ஒன்று இருக்கிறது, அது பின்பற்றப்பட வேண்டும். உலமாக்கள் மதிக்கப்பட வேண்டும்.
சஹாபாக்களுடைய புரிதலின் அடிப்படையில் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் விளக்கங்கள் சொல்லப்பட வேண்டும். பகுத்தறிவை கொண்டு வந்து மார்க்கத்தை நிலைநாட்ட முடியாது. நம்மளோட மார்க்கத்தில் சில இடம் வரும், நம்ம லொஜிக்கை கொண்டு போய் நம்மளோட அறிவை கொண்டு போய் வைக்கவே இயலா. உதாரணமாக தொழுகைக்கு ஒது செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ் ஒது செஞ்சோம். ஒது செஞ்சுட்டு பள்ளிக்குள்ளே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். உட்கார்ந்துட்டு இருந்தால் ஒது முறிஞ்சிட்டு. ஒது எப்படி முறியுதுன்னா காற்று பிரிகிறது, ஒது முறிகிறது. இப்போ நம்மளோட பகுத்தறிவின் அடிப்படையில் எப்படி நடக்கணும்? வாஷ்ரூம் போய் காற்று போன இடத்தை கழுவிட்டு வந்தால் சரிதானே? காற்று பிரிகிறது, திரும்பவும் போய் ஒது செய்கிறோம். தயம்மம் செய்கிறது இருக்கு. ஒதுவுக்கு பதிலாக தயம்மம், என்ன லொஜிக் அது? குளிப்பு கடமை ஆயிடுச்சு. குளிப்பு கடமையான மஷா அல்லாஹ் தண்ணியை திறந்து விட்டு நல்லா தாராளமாக குளிச்சு சோப்பு போட்டு நம்ம சுத்தமாயிட்டு வருவோம். குளிப்பு கடமையான ஒருவருக்கு தண்ணியை யூஸ் பண்ணல, தண்ணி கிடைக்கல, என்ன செய்யணும்? அவர் தயமம். என்னத்தை கொண்டு தயமம் செய்வார்? மணல். புழுதி கலந்த மணல்ல கையை அடிப்பார். புழுதியை ஊதி விட்டால் முள்ளா புழுதி போயிருமா? இல்லை, அந்த புழுதியை முகத்திலையும் கையிலையும் தடவை சொல்லுது இஸ்லாம். அப்ப பகுத்தறிவுண்டுக்கு நம்மட பகுத்தறிவை கொண்டு வரையில. எப்பவுமே ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அவன் முஸ்லிம் ஆகி விட்டால், இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு முதல் கேள்வி கேட்கலாம், இந்த அறிவுக்கு பொருந்தி இல்லை என்று கேள்வி கேட்கலாம். நம்ம மேக்சிமம் ட்ரை பண்ணி பார்த்தால் அவன் முஸ்லிம். முஸ்லிம் என்ன? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுபவன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சூரத்துல் பக்கராவிலும் இன்னும் பல இடங்களிலும் அல்லாஹ் நிறைய புகழ்கிறார்.